நேர்மையான மரவெட்டி. ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை ஆனால் மிகவும் நேர்மையான மரவெட்டி வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் காட்டுக்குச் சென்று விறகு வெட்டி அதைக் கொண்டுதான் பிழைப்பு நடத்தி வந்தார். ஒருநாள் அவர் ஆற்றுக்கு அருகில் மரம் வெட்டிக் கொண்டிருந்தபோது எதிர்பாராத விதமாக அவரது ஒரே கோடாரி கை தவறி ஆற்றுக்குள் ஆழமான பகுதியில் விழுந்துவிட்டது. ஏழையான அந்த மரவெட்டிக்கு இது பேரிழப்பு. வேறு கோடாரி வாங்க அவரிடம் பணமில்லை. அதனால் அவர் மனமுடைந்து ஆற்றங்கரையில் அமர்ந்து அழத் தொடங்கினார். மரவெட்டியின் அழுகை சத்தம் கேட்டு ஆற்றுக்குள்ளிருந்து ஒரு தெய்வமோ அல்லது நீர்த்தேவதையோ வெளிப்பட்டது. அந்த தேவதை மரவெட்டியை பார்த்து, ஏன் அழுகிறாய் என்று கேட்க அவரும் நடந்ததை கூறினார்.
எனக்கு முன்னாவது
உடனே தேவதை ஆற்றுக்குள் மூழ்கி ஒரு தங்கக் கோடாரியை மேலே எடுத்து வந்து, இது உன்னுடையதா என்று கேட்டது.
செய்யுங்க.
நேர்மை. மரவெட்டி அந்த பொற்கோடாரியை பார்த்துவிட்டு, இல்லை, இது என்னுடையதல்ல என்று நேர்மையாகச் சொன்னார். தேவதை மீண்டும் ஆற்றுக்குள் மூழ்கி ஒரு வெள்ளிக் கோடாரியை எடுத்து வந்து, இது உன்னுடையதா என்று கேட்டது. அதற்கும் மரவெட்டி, இல்லை, இதுவும் என்னுடையதல்ல என்று மறுத்தார்.
ஆ முடியலது.
கடைசியாக தேவதை மீண்டும் மூழ்கி மரவெட்டியின் பழைய இரும்பு கோடாரியை எடுத்து வந்து, இது உன்னுடையதா என்று கேட்டது. மரவெட்டி மிகுந்த மகிழ்ச்சியுடன், ஆமாம், இதுதான் என்னுடைய கோடாரி என்று கூறினார். கதை தரும் நீதி. மரவெட்டியின் நேர்மையை பார்த்த தேவதை மிகவும் மகிழ்ந்தது. அவரது நேர்மைக்கு பரிசாக அந்த தேவதை அந்த தங்கக் கோடாரி, வெள்ளிக் கோடாரி மற்றும் அவரது இரும்புக் கோடாரி ஆகிய மூன்றையும் அவருக்கு பரிசாக கொடுத்தது. நீதி. நேர்மை எப்போதும் உயரிய செல்வம். நேர்மைக்கு என்றும் பலன் உண்டு.